කොන්දේසි ඉටු කළාද ஐ.எம்.எப் අයවැය අවුස්සයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். நிபந்தனைகளை இந்த வரவு செலவு திட்டம் பூர்த்தி செய்திருக்கிறதா என்பதாக ஐ.எம்.எப் பார்ப்பதாக அந்த செய்தி இன்று லங்கா தீபத்தினுடைய பிரதான தலைப்பாக இருக்கிறது. அதே போல வீரகேசரி பத்திரிகையில் ஐந்தாவது மதிப்பாய்வு அடுத்த வாரம் முடிவும் நாணய செயற்பாடல் செயற்பாடல் பணிப்பாளர் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தொடர்பாடல் பணிப்பாளர் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கும் இன்று தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணலாம். இலங்கைக்காக நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்திற்கு ஐந்தாவது மதிப்பாய்வை கருத்தில் கொள்ளும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு அடுத்த சில வாரங்களில் கூடவிருப்பதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதன் போது பல விடயங்கள் இங்கே பேசப்படவிருக்கின்றன. எனவே தொடர்பான தொடர்பாளர் பணிப்பாளர் ஜூலி கொசக் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சர்வதேச நாணயத்தின் தலைமையை தலைமையகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் கூறுகிறார். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்னர் கடந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி இலங்கைக்கான சர்வதேச நாணயத்தின் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வு தொடர்பில் பணியாளர்கள் மற்றும் இலங்கை அதிகாரிகளுக்கு இடையிலான பணியாளர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இந்த இணக்கப்பாடு சர்வதேச நாணயத்தின் நிறைவேற்று சபையால் அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு சுமார் முன்னூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவிக்கான அணுகல் கிடைக்கும். இதற்காக நிறைவேற்று சபை அடுத்த சில வாரங்களில் கூடும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் சர்வதேச நாணயத்தின் திட்டத்தின் அளவுகோலுடன் இணங்குகிறதா என்பதை தீர்மானிக்க எமது பணியாளர்கள் வெளியிடப்பட்ட வரவு செலவு திட்ட ஆவணங்களை தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த மதிப்பீடு நிறைவேற்று சபையின் ஆய்வுக்கு மிக முக்கியமானது. இதுவும் அடுத்த சில வாரங்களுக்குள் நடக்கும். மறுசீரமைப்பை பொறுத்தவரையில் அவை இலங்கையின் திறனை மேலும் அதிகரிப்பதற்கு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். வரவு செலவு திட்டத்தில் சர்வதேச நாணயத்தினுடைய அவர்கள் கூறுகின்ற அந்த அளவுகோலுக்கு அமையாகத்தான் வந்திருக்கிறார் என்பது தொடர்பான ஆய்வுகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பது நாங்கள் காணலாம்.